இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths chapter ஃபஸ்ட்டில் example one point one six பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். தடவியல் விஞ்ஞானிகள் தொடை எலும்புகளை கொண்டு ஒருவருடைய உயரத்தை இவங்க கணக்கிடுகிறார்கள் சென்டிமீட்டரில், சரிங்களா? அவர்கள் பொதுவாக H into B equal two point four seven six plus fifty four point one zero என்ற சார்பை இதற்கு பயன்படுத்துகிறார்கள். இங்கு பி என்பது தொடை எலும்பின் நீளமாகும். பார்த்தீங்கன்னா இப்போ விஞ்ஞானிகள் வந்து மனுஷங்களோட தொடை எலும்போட வ எலும்போடைய உயரம் இருக்குது பார்த்தீங்களா, சென்டிமீட்டரில் க கால்குலேஷன் பண்ணி அதை வச்சு அவங்களுடைய உயரத்தை சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க யூஸ் பண்ணுற ஃபார்முலா மெத்தடு தான் இந்த H into B equal two point four seven six plus fifty four point one zero, சரிங்களா? இதை வச்சு இப்போ பி என்பது தொடை எலும்பின் நீளம். இப்போ பின்றது நீளம், பிரெத்துன்னும் போது ஹச்ன்றது ஹைட்டு, சரிங்களா? அப்போது மூணு சப்டிவிஷன் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன, ஹச் ஆனது ஒன்றுக்கு ஒன்றானதா என சரிபார்க்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தொடை எலும்பின் நீளம் ஐம்பது சென்டிமீட்டர் எனில் அந்த நபரின் உயரத்தை காண்க. மூணாவது நபரின் உயரம் hundred and forty seven point nine six centimetre எனில் அவர் தொடை எலும்பின் நீளத்தை காண்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் சப்டிவிஷன் ஹச் ஆனது ஒன்றுக்கு ஒன்றானதா அப்படின்னு வந்து நம்ம செக் பண்ணிடலாமா? பாருங்க, தீர்வு தீர்வு பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துட்டாங்க கொஷினில், H into B equal two point four seven six plus fifty four point one seven, சரிங்களா? இப்போது இங்கே நம்ம ஒரு ஃபார்முலா மெத்தட் யூஸ் பண்ண போகிறோம். என்னென்னா இப்போ இது வந்து ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தானதாக நம்ம என்ன பண்ணுவோம், H into B one equal H into B two அப்படின்னு எடுக்க போகிறோம், சரிங்களா? இப்போ எடுக்கும் போது நமக்கு என் நமக்கு B one equal B two அப்படின்னு வந்துடுச்சுன்னா இது ஒன்றுக்கு ஒன்று சமமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சமமாக இருக்காது, சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இப்போ H B one equal H B டூன்னு எடுத்துருக்கோமா. இப்போ இங்கே பின்னும் போது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே B Hari two point four seven into B, சரிங்களா? இப்போ இங்கே பின்னா இங்கே பி கொடுத்துருக்காங்க, இங்கே பி ஒன்னா இங்கே பி ஒன் தானே வரும். மாற்றி எழுதிக்கலாமா? இங்கே பி ஒன் வரும்போது இப்போ இருபத்தி டூ பாயிண்ட் ஃபோர் செவன் இங்கே பி ஒன் இருக்குது. இப்போ இங்கே B one plus fifty four point one zero equal same இங்கேயும் பாருங்கள் two point four seven into B டூன்னு இருக்கா. அப்போ என்ன வரும், பி டூன்னு வருமா, plus fifty four point one zero அப்படின்னு நமக்கு கிடைக்குமா?
இப்போ உங்க பாருங்கள், இப்போ இந்த டேர்ம் வந்து இங்கே ப்ளஸில் இருக்குதா, இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்தால் மைனஸில் வருமா? Two point four seven B one plus fifty four point one zero minus fifty four point one zero equal two point four seven into B two. ப்ளஸில் இருக்கிறதுக்கு மைனஸுக்கு கேன்சல் ஆயிருமா? இல்லை நீங்கள் டேரெக்டாக இங்கேயே கூட பார்த்தீங்கன்னா இதுக்கு நேராக நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களா? கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன வரும்? Two point four seven B one equal two point four seven B two. இப்போ இங்கே பெருக்கல் இருக்கிறது இங்கே போச்சுன்னா வகுத்தில் வருமா? அப்போ இந்த பி ஒன்னை மட்டும் இங்கேயே வச்சுட்டு டூ பாயிண்ட் ஃபோர் செவன் இங்கே அனுப்பும்போது two point four seven B two divide by two point four seven வருமா? இது கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு B one equal B two மட்டும் வருமா? இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக இங்கே கூட இப்படி நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போது பி ஒன் ஈக்குவல் பி டூன்னு வரும்போது இந்த இடத்துல ஹச்சானது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகுமா? இது ஃபஸ்ட் சப்டிவிஷன். சரிங்களா? அங்கே எழுதியாங்க ஃபஸ்ட் சப்டிவிஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சப்டிவிஷன் என்ன கேட்டிருக்காங்க? தொடை எலும்பின் நீளம். நீளம் கொடுத்துருக்காங்க. நீளம்னா பிரெத்து. பி ஈக்குவல் எவ்வளோ? ஐம்பது சென்டிமீட்டர். சரிங்களா? இப்போது இதை வச்சு நம்ம என்ன கேட்குறாங்க? அதன் உயரம். உயரம்னா ஹச் இன்ட்டு பி. இது நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ கொஷனில் கொடுத்துருக்க என்ன கொடுத்துருக்காங்க? H into B equal two point four seven B plus fifty four point one zero கொடுத்துருக்காங்களா? இதில் அப்ளை பண்ணலாமா? அப்போது two point four seven into B என்ன? ஃபிஃப்டி, ஐம்பதா? அப்போது ப்ளஸ் ஐம்பத்தி நாலு புள்ளி பத்து. இப்போ பெருக்கலாமா? இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு ஏழு இன்ட்டு ஐம்பது பெருக்கும்போது ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, மீதி மூணு, நாலஞ்சு இருபது, இருபது மூணு இருபத்தி மூணு, மீதி ரெண்டு, அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, பத்து ரெண்டும் பன்னெண்டு. சரிங்களா? ஐம்பதுன்னு இருந்துச்சு. அப்போ இங்கே ஒரு ஜீரோ போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். புள்ளி வச்சு எங்கே வருமா? அஞ்சுக்கு முன்னே. இப்போ இந்த பக்கம் ஜீரோ நமக்கு தேவையில்லை. புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்தானம் இருந்தால் போதும். அப்போ என்ன வரும்? நூற்றி இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு ப்ளஸ் ஐம்பத்தி நாலு புள்ளி எனக்கு ஒன்று ஜீரோன்னு இருக்கா? இப்போ ரெண்டுத்தையும் கூட்டணும். இப்போ இந்த பாருங்க, நூற்றி இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு ஜீரோவா, அதையும் ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று ஜீரோ இதை கூட்டணும். இப்போ கூட்டும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மேலே மூணு ஸ்தானம் கீழே ரெண்டு இருக்கும்போது இங்கே எழுத அந்த பாயிண்ட் எங்கே இருக்கோ அதுக்கு நேராக நீங்கள் எழுதணும். இப்போது ஜீரோ அது அப்படியே காமனாக வந்துடும், நமக்கு தேவையில்லை. அஞ்சையும் ஒன்றையும் கூட்டினா ஆறு, இங்கே புள்ளி வச்சுக்கலாம். மூணு நாலும் ஏழு, ரெண்டு அஞ்சும் ஏழு ஒன்று. அப்போது ஆன்சர் என்ன? நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி ஆறு ஜீரோவா?
இது என்ன? H into B. இப்போது த ஃபோர் அந்த நபரின் உயரம் பார்த்தீங்கன்னா கீழே எழுதுறேன், இதுக்கு நேராக நீங்கள் எழுதிக்கோங்க. நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி ஆறு ஜீரோ சென்டிமீட்டர். சரிங்களா? இதுக்கு நேராகவே எழுதிருங்க. அடுத்து பாருங்க தேர்ட் சப்டிவிஷன். இப்போ தேர்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா உயரம் கொடுத்துட்டாங்க, நம் நம்மள அகலம் கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ உயரம்னா என்ன வரும்? ஹச் இன்ட்டு பியா எவ்வளோ? நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஆறு. இப்போ நம்மள பி கேட்குறாங்க. இப்போது ஹச் இன்ட்டு பி ஈக்குவல் ரெண்டு புள்ளி நாலு ஏழு பி ப்ளஸ் ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று ஜீரோ. சரிங்களா? அப்புறம் பி தான் கேட்குறாங்க. இப்போ ஹச் இன்ட்டு பி எவ்வளோ? நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஆறு ஈக்குவல் ரெண்டு புள்ளி நாலு ஏழு இன்ட்டு பி அப்படியே வரும், ப்ளஸ் ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று ஜீரோ எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிற அந்த ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று ஜீரோ இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸில் வருமா? நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஆறு மைனஸ் ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று ஜீரோ ஈக்குவல் ரெண்டு புள்ளி நாலு ஏழு பின்னு வருமா? இப்போ லெஸ் பண்ணணும். கழிக்கும் போது பாருங்கள், நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஆறு இப்போ ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று ஜீரோ லெஸ் பண்ணால் இந்த ஆறுங்க அப்படியே வந்துடும். இங்கே ஒன்பது இருக்குது, ஒன்று இருக்குது. லெஸ் பண்ணால் எட்டா, இங்கே ஏழு இருக்குது, இங்கே நாலு இருக்குது. கழிச்சா எவ்வளோ? மூணு. இங்கே பார்த்தீங்கன்னா நாலு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. அடிச்சா இங்கே ஜீரோ ஆயிரும், இங்கே பதினாலாயிரம். பதினாலு அஞ்சு கழிக்கும்போது என்ன வரும்? ஒன்பதுன்னு வருமா? அப்போது கழிச்சிங்கன்னா தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு ஆறு ஈக்குவல் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு ஏழு இன்ட்டு பி. சரிங்களா? நமக்கு பி மட்டும்தான் வேணும். அப்போ அந்த பியை மட்டும் இங்கேயே வச்சுட்டு ரெண்டு புள்ளி நாலு ஏழு இந்த கீழே கொண்டுலாம், பெருக்கலுக்கிறது வகுத்தில் வருமா? இப்போ தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு ஆறு டிவைடட் பை ரெண்டு புள்ளி நாலு ஏழு ஈக்குவல் பி. சரிங்களா? இப்போது இரண்டுத்தையும் வகுக்கணும். இங்கே நமக்கு புள்ளியில் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? காமா மேலேயும் கீழே இப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி இருக்குதா? இப்போ நூறுவால மேலேயும் கீழே பிரிக்கலாமா? அப்படி இது மாற்றி எழுதி பிரிக்கலாம். பி ஈக்குவல் தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு ஆறு டிவைட் பை ரெண்டு புள்ளி நாலு ஏழு இன்ட்டு மேலேயும் கீழேயும் நூறால் பெருக்கும் போது ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வருமா? இப்போ தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு ஆறு இன்ட்டு நூறுன்னா பெருக்கணும்னா என்ன வரும்? ரெண்டு ஜீரோ சேர்ந்து வரும். சேர்ந்து வரும்போது ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போங்களா? இந்த ஜீரோ கேன்சல் ஆகி நமக்கு இந்த நம்பர்ஸ் மட்டும் வரும். அப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம்.
ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு டிவைடட் பை சேம் அதே இப்போ அடுத்த புள்ளி வந்துச்சுன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு வருமா? இப்போ இந்த ரெண்டுத்தையும் வகுக்கணும். இப்போ ரெண்டால் போகலான்னு பார்த்தா இங்கே வந்து ஏழு இருக்குது, ரெண்டில் வராது. மூணுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஆறு இருக்குது, மூ மூணில் வரும்னு ட்ரை பண்ணால் இங்கேயும் ஏழு இருக்குது, நாலில் வராது. இப்போது அஞ்சில் அங்கே லாஸ்ட்டு நம்பரில் வராது. அப்போ என்ன பண்ணலாம், இரநூத்தி நாற்பத்தி ஏழே வகுத்துடலாம். இப்போங்க இரநூத்தி நாற்பத்தி ஏழு இந்த ஃபஸ்ட்டு இந்த மூணு இடம் இருக்குன்னா இங்கே மூணு தான், இதை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போது தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வந்து எத்தனை இரநூத்தி நாற்பத்தி ஏழு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், மூணு போட்டு பார்க்கலாம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு இன்ட்டு மூணு பெருக்கும் என்ன வரும்? எட்டு மூணு இருபத்தி நா அதே இரநூத்தி நாற்பத்தி ஏழில் எத் போட மூணு போட்டாங்கன்னா நமக்கு வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு உள்ளே வருதா இல்லை இதை தாண்டி வெளியே போதா அப்படின்னு செக் பண்ணலாமா? ஏழு மூணு இருபத்தொன்னா மீதி ரெண்டு, நாமும் பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு பதினாலு, மீதி ஒன்று, மூணு ரெண்டு ஆறு, ஆறு ஒன்று ஏழு, எழுநூற்றி பதினாலு வருது. சரி, இரநூத்தி நாற்பத்தி ஏழு இன்ட்டு நாலு போட்டு பார்க்கலாம். ஏழுனா இருபத்தெட்டா மீதி ரெண்டு, நாங்கள் நாங்கள் பதினாறு, பதினாறு ரெண்டும் பதினெட்டு, எட்டு மீதி ஒன்று, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, எட்டு ஒன்று ஒன்பது, தொ தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வருது. ஆனால் தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தான், சரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தான் வருது, இங்கே எண்பத்தெட்டு வருது. அப்போது நாலு வராது, மூணு தான் வரும். இப்போ இரநூத்தி நாற்பத்தி ஓ நாற்பத்தி ஏழு இரநூத்தி நாற்பத்தி ஏழு என்ன வரும்? மூணு இருக்குது. சரிங்களா? இப்போ மீதி வந்து எவ்வளோ இருக்குது? தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, இதில் வந்து எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று கழிச்சா எவ்வளோ வருது? ஒன்பது, சரி ஏழு, இங்கே எட்டாயிடும், பதிமூணா வருமா? பதிமூணு நாலு கழிச்சா என்ன வரும்? ஒன்பது, இங்கே எட்டு இருக்குது, இங்கே ஏழு இருக்குது, கழிச்சா ஒன்று, அப்போ நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இப்போ நூற்றி தொண்ணூற்றி ஏழோட இங்கே ஒரு ஆறு இருக்குது பார்த்தீங்களா, ஏன் சேர்த்திக்கலாம். இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இருக்குது. இப்போது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இருக்குது பார்த்தீங்களா, இதில் எத்தனை இரநூத்தி நாற்பத்தி ஏழு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இரநூத்தி நாற்பத்தி ஏழு துறையும் பாருங்க, ஏழு போடலாமா? ஏழு நாற்பத்தி ஒன்பது மீதி நாலு, நாலு இன்ட்டு ஏழு இருபத்தி எட்டா, இருபத்தெட்டு ஒரு நாலு முப்பத்தி ரெண்டு, மீதி மூணு, ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு, பதினாலு மூணு பதினேழா, இதுக்குள்ளே வருது. சரி, இப்போ இரநூத்தி நாற்பத்தி ஏழு இன்ட்டு எட்டு போட்டு பார்க்கலாமா?
போடும்போது ஏழு இன்ட்டு எட்டு பெருக்குனா ஐம்பத்தி ஆறா, மீதி அஞ்சு. நாலு இன்ட்டு எட்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு அஞ்சு முப்பத்தி ஏழு, மீதி மூணு. எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு மூணு பத்தொம்போது. கரெக்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வந்துருச்சா? அப்போது இங்கே எட்டு. அப்போது பி பார்த்திங்கன்னா நீளம் முப்பத்தி எட்டு சென்டிமீட்டர். எடுத்து எழுதிக்கோங்க. த ஃபோர் தொடை எலும்பின் நீளம் நீளம் பார்த்தீங்கன்னா பி ஈக்குவல் முப்பத்தி எட்டு சென்டிமீட்டர். சரிங்களா?